க்ளூனி சபையின் தென்மண்டல தலைவியான எங்கள் அருட்சகோதரி அவர்களை வருக வருக என வரவேற்று எங்களின் வில்லு பாடலை தொடங்குகின்றோம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமாம், வில்லினில் பாட ஆமாம், வில்லினில் பாட வந்தருள்வாய் கலை மகளே.
அக்கா, வில்லு பாட்டுல எல்லாரும் வந்தருவாய் தமிழ் மகனேன்னு தானே சொல்வாங்க. நீங்க மட்டும் என்ன தமிழ் மகளேன்னு சொல்றீங்க?
ஆமா, நம்ம இங்க வரவேற்க போறது நம் பள்ளிக்கு வருகை புரிந்திருக்கும் அறிவான, நிதானமுள்ள, பொறுமையுள்ள, சேவை மனப்பான்மை கொண்ட நம் க்ளூனி சபையின் தென்மண்டல தலைவியான அருட்சகோதரி அவர்களை தானே?
ஆமாக்கா, நான் சுத்தமா மறந்தே போயிட்டேன்.
சரி சரி, பேசுறதை விட்டுட்டு வாங்க நம்ம வில்லுப்பாட்டை பாட ஆரம்பிப்போம்.
முதல்ல வணக்கத்தை சொல்லிடுவோம்.
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
நல்ல தமிழ் தந்தவர்க்கும் இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் என்னை வளர்த்த ஆசிரியருக்கும் குழுவிற்கும் சான்றோருக்கும் வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா. வணக்கம் அம்மா. வணக்கம் அம்மா. வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா, அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதான் எல்லாரும் சொல்லிப்போம்.
பூண்டு புதிருமாக கிடந்த இந்த இடத்த சுத்தம் செஞ்சு உருவாக்கப்பட்டதுதான் நம்ம பள்ளி.
அப்படியா?
ஆமா, 1998ல அந்த பள்ளி 6ல இருந்து 10 வரைக்கும் இருந்துச்சு. 11 12 சேர்த்து உயர்த்திய பெருமை நம் க்ளூனி சபையின் தென்மண்டல தலைவி அருட்சகோதரி அவர்களையே சாரும்.
ஆமாக்கா, அவங்க இந்த நல்லது மட்டுமே பண்ணாங்களா இல்ல நிறைய நல்லது பண்ணாங்களா?
அவங்க என்ன இந்த நல்லது மட்டும் பண்றதுக்கு சாதாரண ஆளா? இன்னும் நிறைய நல்லது பண்ணியிருக்காங்க. கல்வி பணி, மருத்துவ பணி, அப்புறம் தன்னார்வ தொண்டர்களை வச்சு பொது சேவா ஆகிய பணிகளை மேற்கொண்டு வந்தாங்க.
அக்கா, அந்த முக்கிய 3 பணிகளை கொஞ்சம் விரிவாக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். கல்வி பணியில் பட்டம் பெற்று,
கல்வி பணியில் பட்டம் பெற்று,
மருத்துவ சேவையில் சேவை புரிந்து,
மருத்துவ பணியில் சேவை புரிந்து,
தன்னார்வ தொண்டர்களை
தன்னார்வ தொண்டர்களை
உருவாக்கி சேவை புரிந்து,
உருவாக்கி சேவை புரிந்து,
இப்பணிகளை க்ளூனி சபையின் அர்ச்சகர் அனைவர்களும் செய்து வருகின்றனர்.
நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நன்றி சொல்லிடுவோமா?
சொல்லிடுவோமே. நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா.
நன்றி ஐயா, ஐயா நன்றி ஐயா.
நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா.
நன்றி அம்மா, அம்மா நன்றி அம்மா.
நன்றி நன்றி நன்றி.